வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் சுகமும் துக்கமும், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் பொருந்திய நாளின் கோலன் புண்ணிய சுபரோடாக அருந்தவன் திசையால் மிக்க அபகாரத்தால் நன்மை, வருந்திய பாவர் கூட வரும் திசை அபகாரத்தில் இருந்திட சுகமே இல்லை என்று நீ உரைப்பாய் மாதே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். நாளுக்குடையவர் சுபர்களுடன் இணைந்து நல்ல ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் அவர்களுடைய தசாபுக்தி காலங்களில் அந்த ஜாதகன் சுகங்களை அனுபவிப்பான். நாளுக்குடையவன் பாவர்களுடன் சேர்ந்து துர்ஸ்தானங்களில் நின்றிருந்தால் அவனுடைய அந்த ஜாதகனுக்கு அவனுடைய தசாபுக்தி காலங்களில் அந்த ஜாதகன் துக்கங்களையும் வருத்தங்களையும் சிரமங்களையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். பொது ஜாதகம் ஒரு வகை செயல்படும், திசாபுக்தியும் ஒரு வகை செயல்படும். இதெல்லாம் ஒரு தனித்தனி தான். இப்போ பொது ஜாதகத்தில் என்ன சொல்லிடுறாங்க, நாளுக்குடையவர் அப்படிங்கிறவங்க ஒரு சில வகையில் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுடைய திசா புக்தி காலம் வருதுன்னா நன்மை கிடைச்சிடும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க. அந்த கம்பெனி ஒரு 4-5 பிரிவை கொண்டது. ஒரு பிரிவு பார்த்திங்கன்னா சொகுசுக்கு சம்பந்தப்பட்டது, இன்னொரு பிரிவு உழைப்புக்கு சம்பந்தப்பட்டது, கொஞ்சம் கடினமாக தான் செஞ்சாகணும். ஒருத்தன் பார்த்திங்கன்னா அவனுடைய நேரமோ என்னமோ அந்த கடினத்தின் சம்பந்தப்பட்டதுலேயே இருக்கான்.
மறுபடியும் இந்த மாதிரி திசா புக்தி மாறும்போது அந்த முதலாளி, நீ நாளையிலேருந்து இந்த இடத்துக்கு வந்து வேலையை பாரு, இந்த இடத்துல ஒருத்தரை தூக்கி அந்த இடத்துல போட்டு நீ அங்கே பாருன்றாங்க. அப்படியே மாறிடுது. அந்த மறாவது நாள்லேருந்து இவன் பார்த்தீங்கன்னா ஒரு சொகுசு மாதிரி இருக்கான். அப்போ ஏதோ ஒரு மாற்றம். அப்போ இவன் இப்போ சொகுசுக்கு உட்படுறான். இந்த மாதிரி இவனுக்கு நல்லது இருக்குது, அந்த காலங்கள் அது கிடைக்கும். அப்போ இவன் என்ன செஞ்சிருப்பான்னா, முன் ஜென்மத்தில் இவன் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இருக்கிறான். சரி, இந்த சிரமப்படுறவங்களுக்கெல்லாம் என்ன நன்மை கொடுக்க முடியும் தன்னால் முடிந்தவரை அப்படிங்கிற மாதிரி வெய்ய காலத்தில் நீர்மோர் கொடுத்தா அது ஒரு நல்லது இல்லையா? அந்த மாதிரி அந்த சிரமப்படுறவங்களுக்கு அந்த சிரமத்தை தெரியாத அளவுக்கு ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்குறான். அப்போ ஒரு சில காலகட்டங்கள் அவங்க நிம்மதி அடைகிறாங்க. அதை இந்த ஜென்மத்தில் பெறுவதற்கு இந்த மாதிரி காலகட்டங்கள் மாறும். அப்போ இது இவனுக்கு கிடைக்கும். இருப்பினும் இந்த நாளுக்குடையவர்கள் யார் என்று அறிந்து இவனுக்கு அந்த திசைநாதன் அவரே தான், அவருடைய பிரஸ்தேக ஸ்தலத்துக்கு செல்லும் போதும் மேலும் குலதெய்வத்தை நல்லா கும்பிடும் போதும் இந்த நல்லது இன்னும் மேலும் மேலும் கிடைத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு வழிவகை செய்யும். செய்யுளின் பிற்பகுதி பார்த்திங்கன்னா, இந்த நாளுக்குடைய சம்பந்தப்பட்ட கிரகங்கள் கெட்டுடுது, பாவர்கள் சம்பந்தமும் அதில் சேர்ந்துடுது. அவங்களே பலனை தீர்மானிக்க திசையின் மூலம் வரும்போது என்னென்னா, இப்போ முதல்ல சொன்ன மாதிரி செயலே வச்சுக்கலாம். சொகுசு சம்பந்தப்பட்டதில் அந்த கம்பெனியில் இருக்கான், முதலாளி பார்க்குறார், நீ நாளையிலேருந்து அங்கே போ அப்படின்னு மாற்றி விட்டுறார். மாற்றி விடும்போது அவன் சிரம சம்பந்தப்பட்டதற்கு ஆளாகிறான். அவன் அதிலிருந்து வெளியே வரணும்னு நினச்சா வெளியே வந்தால் அவனால் வேறு எங்கேயும் போய் வேலை செய்ய முடியாத மாதிரி சூழல். அப்போ என்ன, அவன் சிக்கல் தான் அனுபவிக்கிறான். சரி, எப்படி இருக்கலாம், ஏன் இவனுக்கு இந்த துன்பம் நேரணும், இந்த திசை ஏன் இவனுக்கு இப்படி கொடுக்கணும்னா, முன் ஜென்மத்தில் செயலின் முற்பகுதி சொன்ன மாதிரியே எல்லாம் ஒரு சமமான தொழிலாளிகளாக இருக்காங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. இவன் முதலாளிகிட்ட போட்டு கொடுக்குறான். பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியில் இவ்வளோ வேலை செஞ்சால் தான் இவ்வளோ கூலி, அது இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி கேன்டீன் வச்சுருக்கீங்க, இந்த ரூபாய்க்கு தரீங்க, அவங்கெல்லாம் இந்த ரூபா, நீங்கள் பெரிய மனசு பண்ணி கொடுத்தாலும் அவங்கெல்லாம் அதை நினைக்கிறதே இல்லை போல இருக்கு அப்படின்னு போட்டு கொடுத்துட்றான். முதலாளி அதை பெருசாக நினச்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை வாங்க ஆரம்பிச்சிடுறார். கேன்டீனில் அந்த உணவுப் பொருட்களின் விலையை அதிகரிச்சிடுறார். இப்போ அது யாருக்குமே தெரியல, ஆனால் எல்லாருமே அந்த மாதிரி அவஸ்தைக்குள்ளே போயிடுறாங்க.
இப்போ இதுக்கு ஒரு பலன் வேணும் இல்லையா? இப்போ என்ன ஆகுது, இந்த ஜென்மத்தில் எல்லாம் கெட்டதாக மாறி சம்பந்தப்பட்ட தசாபுக்தி காலங்களில் இவனுக்கும் கெட்டதாக நிர்ணயிக்குது. இது மாத்திரத்துக்கு அப்படின்னா அதே தான் வழி. நாளுக்குடையவர் யார்? அவர் தான் பலனை தீர்மானிப்பார். அவருடைய பிரஸ்தேக ஸ்தலத்திற்கு சென்று, நான் முன்ஜென்மத்தில் தவறுகள் செய்திருக்கலாம், என்னைய மன்னிச்சிடுங்க, வாழ்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் போகிறதுக்கு வழியை கொடுங்கன்னு கேட்டுட்டு இதோடு சேர்த்து குலதெய்வத்தையும் கும்பிட்டுக்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய நல்லதை பார்க்கலாம். ஆக இதை செய்தால் போதுமானது. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த நல்லது நல்லா நல்லா இருக்கிறதுல இன்னும் கொஞ்சம் நல்லது அப்படின்ட்டு ராமர் வனவாசம் போகிறதுன்னு தீர்மானம் ஆயிடுச்சு. லட்சுமணன் போய் அவர் தாயார்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா உன் மனசு திருப்தி படுற மாதிரி நான் ஒன்று செய்கிறேம்மா அப்படின்றாரு. என்னடா அண்ணன் கூட நானும் வனவாசம் போகிறேம்மா, இதில் எனக்கு என்னடா திருப்தி? அவனோட 14 வருஷமும் சேவை செஞ்சுட்டு வந்து நில்டா, அப்போதான்டா திருப்தின்றாங்க. எப்பேற்பட்ட ஒரு மனசு! இந்த மனசு எல்லாருக்கும் இருந்தாக்கா பெரிய நல்லதை நாம்பளும் பார்க்கலாம். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.